இந்த நாள் பிளெஸ்ஸிங்காக அமைய இதோ. சில நேரங்களில் பிரச்சனைகள், கஷ்டங்கள் நம்மளை சூழும்போது நம்ம சோர்ந்து போய் உக்காந்துடுறோம். கண்ணுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் தெரியும், ஆனால் சுதந்திரிக்க முடியாத சில தடைகளை பார்க்கும்போது இந்த ஒரு மனுஷன் எவ்வளோ தடையாக இருக்காங்க இந்த ஆசீர்வாதத்துக்காக, இந்த ஒரு ஆசீர்வாதத்துக்காக நம்ம எவ்வளோ தூரம் போராடுறோம், இப்படி பிரச்சனையாக இருக்கே, நம்ம சோர்ந்து போய் உட்காரும்போது நம்மளால் ஜெபிக்க முடியறதில்ல. அப்படிப்பட்ட நேரங்களில் ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற அழகான காரியம் என்னன்னா, எரிகோங்கிற கோட்டை வந்து இஸ்ரேல் மக்களுக்கு கானாங்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொள்ள முடியாத அளவுக்கு தடையாக இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையில இதே மாதிரி கானானுக்குள்ள போக முடியாதபடிக்கு அதை வாசலை அடைத்து கொள்ளுகிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம காணும்போது நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அப்போ இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆலோசனை என்னன்னா, துதியுங்கள், நீங்க துதிக்கும் போது உங்க காரியங்கள் வாய்க்கணும். அதே போல இஸ்ரேல் மக்கள் வந்து துதிச்சாங்க. துதிக்கும் போது அவங்களுக்கு எதிராக என்ன எரிகோ கோட்டை வந்து இடிந்து விழுந்து கானாங்கிற சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டாங்க. அதே போல பவுலும் சீலாவும் எடுத்தீங்கன்னா சிறைச்சாலையில இருக்கிறாங்க, அவங்க கட்டப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறாங்க. அந்த நிலையில ஜெபிக்கிறதை விட துதித்து பாடும்போது அவங்களோட கையின் கட்டுகள்லாம் அறுந்து விழுந்துச்சு. அதே போல அநேக நேரங்கள் நம்மளும் கட்டப்பட்ட நிலையில இருக்கும்போது நம்ம ஜெபிக்கிறதை தாண்டி அதிகமாக ஆண்டவரை துதிக்கும் போது நம்மளை சுற்றி உள்ள கட்டுகளும் அறுந்து விழும். அதனால எப்போதுமே எல்லா நேரத்திலும் ஆண்டவரை துதித்து பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.